Hello guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கார பணியாரம் தான் பார்க்க போகிறோம். பசங்க வெறும் இட்லியை போட்டு போர் அடிக்கிறீங்களேம்மான்னு சொன்னதுனால சரி இன்றைக்கி பணியாரம் ரெடி பண்ணலான்னு பார்த்துட்டோம். என்னடா பணியாரம்னு சொல்லிட்டு ஓட்ஸை கையில் வச்சுருக்கேன்னு தானே பார்க்குறீங்க. இன்றைக்கி வந்து ரைஸ் ஃப்ளோர் இல்லை, ஓட்ஸும் வீட் ஃப்ளோரும் வச்சு தான் நம்ம இன்றைக்கி பணியாரம் செய்ய போகிறோம். தேவையான அளவுக்கு ஓட்ஸ் எடுத்துட்டேன். ஓட்ஸ் வந்து முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு சட்னி, கார சட்னி தான் இதுக்கு காம்பினேஷன் நல்லாயிருக்கும். ஸோ சின்ன வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பணியாரத்தில் போடுறதுக்கு துருவின கேரட்டு, சின்ன வெங்காயம் கட் பண்ணது, பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு ஊறின ஓட்ஸை வந்து நல்லா மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு வீட் ஃப்ளோர் இதில் ஆட் பண்ணி நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் இதில் போட்டு ஒரு இட்லி மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ துருவின கேரட்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் இது வந்து ஒரு இட்லி மாவு கன்சிஸ்டன்சிக்கு வந்து இருக்குன்னுட்டு. இந்த பேஸ்க்கு நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டால் தான் வந்து குழிப்பணியாரம் வந்து நல்லா ஒட்டாமல் வரும். ஸோ அதனால் வந்து நான் நல்லா விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த கேப்பில் வந்து சட்னிக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். சட்னிக்கு எடுத்து வச்ச பொருள்லாம் வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயத்தை போட்டாச்சு. இப்போ இது கூடயே காஞ்ச மிளகாய் ஒரு நாலு எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி வதங்கணுன்னா கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். போட்டு ஒரு நல்லா ஒரு கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் சும்மா ஒரு கொட்டை அளவுக்கு கொஞ்சமாக புளி. இந்த பேஸில் சட்னி அரைச்சி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கார சட்னி எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான். நெக்ஸ்ட்டு இது கூட வந்து ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு இந்த பணியாரத்துக்கு தாளிப்பு போட்டு தனியாக எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுட்டேன். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்துட்டுருக்கு. இந்த டைமில் இது கூட கொஞ்சம் கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சு வந்துட்டோம். நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போது இதை நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மாவில் கொட்டிடலாம்.
மாவில் கொட்டிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். போட்டு நல்லா விஸ்க் வச்சு மாவை கிண்டி விட்டுக்கலாம். இது போல் ஓட்ஸ் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இது வந்து ஓட்ஸ் சேர்க்கும்போது, ஓட்ஸு வீட்டெலாம் சேர்க்கும்போது ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டு கூட. இப்போ அடுப்பில் வந்து குழிப்பணியார சட்டியை வச்சுட்டேன். இப்போ எல்லா குழிலையும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குழிக்குள்ளார ஃபில் பண்ணிக்கலாம். இந்த கல்லை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணிக்கிட்டு அதுக்கு பிறகு ஆஃப் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கு பிறகு ஊற்றுங்க. ஏன்னா ஃபுல் ஃப்ளேமில் வைக்கும்போது தீஞ்சிடும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஊற்றுனீங்கன்னா தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக கேரட் துருவல் போட்டுக்கிட்டேன். நல்லா குக்காகி வந்துட்டுருக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு இதை திரட்டி போட்டுக்கலாம், திரட்டி விட்டுக்கலாம். கல்லில் ஒட்டாமல் அழகாக வந்துருச்சு பணியாரம். எனக்கு வந்து இந்த பணியாரத்தை விட ரவா குழி பணியாரம் இருக்கு இல்லையா, ஸ்வீட் இனிப்பு போட்டு, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, இதை நம்ம ரொம்ப நாள் ஆச்சு இது சாப்பிட்டு, சரி ட்ரை பண்ணலாமேன்னுட்டு தான் இன்றைக்கி செஞ்சேன். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வடை கம்பியை வச்சு கொத்தி அழகாக எடுத்துக்கலாம். ஓவரால் பணியாரம் நமக்கு நல்லாவே ரெடியாகி வந்துருச்சு. இப்போ சட்னி நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதை வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி திருப்பி சட்னிக்கு தாளி போட்டுக்கலாம். தாளி போட்டாச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இன்றைக்கி குழி பணியாரமும் கார சட்னியும் தான். ஓவரால் ரெடி ஆகிடுச்சி. பசங்களுக்கு வச்சு கொடுத்து எப்படி இருக்குன்னுட்டு அவங்கக்கிட்ட வியூ ரிவ்யூ கேட்டுடலாம். பணியாரமும் ரெடி, கார சட்னியும் ரெடி. பாப்பா என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
நாய் கூட்டிட்டு போறாங்கம்மா ஸ்கூலுக்கு.
ம் பரவாயில்ல, எங்கள் வீட்டு குட்டீஸும் நல்லாவே லைக் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.